إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء اتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பெரும்புடையவனாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பிக்கின்றேன். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமது உயிரிலும் மேலான உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த நபி தோழர்கள், தோழியர்கள் மற்றும் உலகத்தில் உள்ள முஸ்லிம்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் கருணையும் என்றென்றும் நிலவட்டும் என்று அல்லாஹ்விடம் பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த ஜும்மா உரையை ஆரம்பிக்கின்றேன். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் தனது திருமறை குரானில் நெடியிலும் நீங்கள் பார்த்தால் இரண்டு விதமான ஒரு விஷயங்களை, ஒரு வார்த்தைகளை பயன்படுத்தி இந்த ஒட்டுமொத்த மக்களுக்கும் இந்த துனியாவுக்கும் அறிவுரைகளை கூறுகின்றார். அந்த அறிவுரைகளை கூறும்போது இரண்டு விதமாக வார்த்தைகளை பயன்படுத்துகின்றார். ஒன்று, ஒட்டுமொத்த மக்களுக்கும் சொல்லக்கூடிய அறிவுரை, மொத்தமே ஒட்டுமொத்த மக்களுக்காக தான் அந்த அறிவுரைகள் மொத்தம். ஆனால் இரண்டு விதமாக அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் கூறுகின்றான். முதலாவதாக சொல்லும்போது, யா அய்யுஹல்லதீன ஆமினு, நம்பிக்கை கொண்டவர்களே, முஸ்லிம்களே, ஈமான் கொண்டவர்களே, விசுவாசிகளே என்று அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் தனது திருமறை குர்ஆனில் அறிவுரையில் கூறும்போது இந்த வார்த்தையை பயன்படுத்துகின்றான். இரண்டாவதாக பொதுவாக ஒட்டுமொத்த மக்களுக்கும் சொல்லும் போது, யா அய்யுஹுன் நாஸ், மனித சமுதாயமே என்று இந்த வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகின்றான். இப்ப நம்ம பார்த்தா ஒரு உதாரணத்துக்கு, யா அய்யுஹுன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா, இப்படி யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமுதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். இப்போ ரெண்டு விஷயத்தை சொல்லும் போதும் அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் ஒரு விஷயத்தை சொல்லும் போது ஒட்டுமொத்த உலக மக்களுக்கும் மக்களே என்று அழைக்கின்றான். இன்னொரு விஷயத்தை கூறும்போது என்ன சொல்றான்? முஸ்லிம்களே, விசுவாசிகளே, யா அய்யுஹல்லதீன ஆமனு நம்பிக்கை கொண்டவர்களே என்று கண்ணியப்படுத்தி தன் விசுவாசிகளுக்கு பிரத்யேகமாக சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையாக இந்த வார்த்தையை பயன்படுத்துகின்றார். இப்போ நம்ம யோசிக்கணும், இந்த வார்த்தையை அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் திருமறை குர்ஆனில் 200க்கு மேற்பட்ட இடங்களில் யா அய்யுஹல்லதீன ஆமினு என்ற வார்த்தையை பயன்படுத்துகின்றார். இந்த யா அய்யுஹன்னாஸ் என்று சொல்கின்ற வார்த்தை வந்து ஒரு 7-8 இடத்துல தான் அல்லாஹ் பயன்படுத்துகின்றார். அப்போ ஒட்டுமொத்த மக்களுக்கும் சொல்லும் போது இந்த அறிவுரை ஒட்டுமொத்த மக்களுக்கும் ஆனாலும் பிரத்யேகமாக விசுவாசிகளுக்கு, மூமின்களுக்கு இந்த அறிவுரை பயன்படுத்தும் என்ற விதத்தில் கண்ணியப்படுத்தி அந்த மூமின்களுக்கு அல்லாஹ் பயன்படுத்தும் போது, அந்த விசுவாசிகளுக்கு சொல்லும் போது யா அய்யுஹல்லதீன ஆமனு என்ற வார்த்தையை அல்லாஹ் ரப்ப பயன்படுத்துகின்றான். இப்போ நம்ம என்ன சிந்திக்கணும்? முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய நாம், மூமின்கள் சொல்லக்கூடிய நாம், தௌஹீத்வாதிகள் என்று சொல்லக்கூடிய நாம், அல்லாஹ் ரப்ப சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை பிரத்யேகமாக மூமின்களுக்கு, விசுவாசிகளுக்கு சொல்லுகின்றானே, இப்போ நம்ம என்ன செய்யணும்? இரையச்சம் அதிகமாக இருக்க வேண்டும். அந்த விஷயங்களை, சொல்லக்கூடிய விஷயங்களை கவனமாக கேட்டு அந்த விஷயங்களை இந்த துனியாவில் நாம் உயிரில் வாழும் போதே, உயிரோடு இருக்கும் போதே சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளை இரையச்சத்தோடு பின்பற்றி நடைமுறைப்படுத்தி நாளை மறுமையில் வெற்றி அடையக்கூடிய மக்களாக நாம் ஆக வேண்டும். இப்போ அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் மனிதர்களை, இந்த ஒட்டுமொத்த சமுதாயத்தை பார்த்து கூறும்போது, மனிதன் வந்து நன்றி கெட்டவன், நன்றி மறந்தவனாக இருக்கின்றான். நாம் பார்த்தா நம்ம உலகத்துல வந்து நம்ம யாருக்காவது உதவி செய்வோம். உதவி செய்யும் போது, உதவி செய்துவிட்டு நமக்கு தேவைப்படும் போது, நமக்கு அந்த உதவி தேவைப்படும் போது நம்ம என்ன செய்வோம்? அந்த மனிதர்கிட்ட போய் நம்ம உதவி கேட்குவோம். அந்த உதவியை நம்ம எதிர்பார்த்த போது அந்த மனிதன் வந்து மறுத்தாலோ இல்லை என்று சொன்னாலோ நமக்கு எப்படி கோபம் வரும்? நன்றி மறந்தவன், நான் செய்த உதவி வந்து மறந்துட்டான். பொதுவாக வந்து நம்ம வந்து ஏதாவது உதவி செய்தால் அது அல்லாஹ்வுக்காக செய்யணும். அந்த உதவி வந்து நம்ம திரும்பி நம்ம ஒரு உதவி எதிர்பார்த்து செய்யக்கூடியது அது வந்து உதவி கிடையாது. அது அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடிய தர்மமோ ஏதாவது சரி, நம்ம என்ன செய்யணும்? எது செய்தாலும் சரி அல்லாஹ்வுக்காக செய்கிறேன்.
மறுமையில் வெற்றிக்காக செய்கிறேன் என்ற எண்ணத்தோடு தான் நாம் செய்ய வேண்டும். ஆனால் நம்ம அதிகமான மக்கள் என்ன செய்யறோம், ஏதாவது உதவி செய்தா கூட சரி, அது நமக்கு திரும்பி தேவைப்படும் அப்படி சொல்லிட்டு சொல்றோம். அந்த தேவையை நம்ம கேட்கும்போது அவன் மறுத்தால் நீ நன்றி கெட்டவன், நன்றி கெட்டவனா இருக்கிறான். இந்த வார்த்தையை வந்து அதிகமான மக்கள் பயன்படுத்துறோம். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் வந்து நன்றி கெட்டவர்கள், நன்றி கெட்டவன், நன்றி கெட்டவன் வார்த்தையை நம்ம பயன்படுத்த நம்ம பார்க்கலாம். இப்படி இருக்கும்போது அல்லாஹ் ரபில் ஆலமீன் கூறுகின்றான், மனிதன் நன்றி கெட்டவன். இப்ப எப்படி சொல்றான் அல்லாஹ் ரபில் ஆலமீன்? நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு அத்தியாயம், திருமறை குர்ஆனின் 100வது அத்தியாயம். அந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் ரபில் ஆலமீன் சொல்லும் போது, வல் ஆதியாத்தில் அபுஹா, மூச்சிரைத்து ஓடுபவை மீது சத்தியமாக. அல்லாஹ் சொல்லும்போது எப்படி சொல்றான்? மூச்சிரைத்து ஓடுபவை மீது சத்தியமாக. ஒரு குதிரையை பத்தி அல்லாஹ் கூறுகின்றான். இப்ப எல்லாரும் என்ன நினைக்கிறோம், ஒரு குதிரையை பத்தி கூறுற அப்போ இருக்கிற குஃபார்கள் அவங்க என்ன செய்தாங்க, அவங்க வந்து திருமறை குர்ஆன் வசனங்களை வந்து கேட்டாலே போதும், அதை நம்ம கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு காதுல கை வச்சுக்கிட்டு அந்த வசனங்களை கேட்கக்கூடாது என்ற ஒரு தோரணையில் அவங்க இருந்தார்கள். இந்த மக்களுக்கு நாம் எப்படி சொல்ல வேண்டும், அவங்க எதிர்பார்த்தது போல் கொஞ்சம் டிஃபரெண்டா அல்லாஹ் சொல்ல நாடி எப்படி சொல்றான் பாருங்க இந்த வசனத்தை. வல் ஆதியாத்தில் லபுஹா, மூச்சிரைத்து ஓடுவை மீது சத்தியமாக. அல்லாஹ் சொல்லும் போது அந்த குதிரை மேல மூச்சிரைத்து ஓடுபவை மீது சத்தியமாக அல்லாஹ் சொல்லி குறிப்பிட்டு சொல்றான், சத்தியமாக அல்லாஹ் சொல்றான். அதுக்கப்புறம் வல் மூரியாத்தி கதுகா, எப்படியாது அது ஓடும் போது தீப்பொறியை கிளப்பி கொண்டு ஓடுமா, தீப்பொறியை கிளப்பி கொண்டு ஓடுவே மீது சத்தியமாக. அல்லாஹ் எப்படி சொல்றான், அது வந்து ஓடும் போது அது காலில் வந்து ஏதாவது வந்து கல்லு கல்லு வந்து நம்ம வந்து அடிச்சா எப்படி வரும், அது மூச்சிரைத்து கொண்டு ஓடும் போது அந்த குதிரை வந்து கீழே நம்ம பார்த்தோம் சொன்னா, ஒரு மிட் நைட்ல பார்த்தோம் சொன்னா நெருப்பு வந்து அப்படியே தீப்பொறிகள் கிளப்புமா, அது அந்த மாதிரி ஓடுபவை மீது சத்தியமாக. இப்ப அல்லாஹ் சொல்றான், ரெண்டாவது வாட்டி என்ன சொல்றான், இப்படி ஓடுபவை மீது அந்த குதிரை மீது, அப்படி ஓடுபவை அந்த குதிரை மீது சத்தியமாக. அல்லாஹ் சொல்லும்போது இது மேல சத்தியம் சொல்றான். மூணாவதாக என்ன சொல்றான் அல்லாஹ் ரப்பல் வல் மூரியாத்தி சுப்ஹா, அதிகாலையில் தாக்குதல் நடத்துபவை மீது சத்தியமாக. அதிகாலையில வந்து நம்ம சுபுதொழுமை இன்னும் அதிகாலை ஒரு 3 மணிக்கோ 2 மணிக்கோ 3:30 மணிக்கோ 4 மணிக்கோ உடனே போய் அது தாக்குதல் நடத்துமா, அதன் மீது சத்தியமாக. அப்போ இன்னொரு வாட்டி சொல்றான் அல்லாஹ் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கான், ஃபஅஸர்ன பிஹி நக்கா, அதன் மூலம் அது ஓடிக்கொண்டு போகும்போது என்ன செய்யுமா, புழுதியை கிளப்பிட்டு ஓடுமா. அது ஓடின ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் நமக்கு அந்த பக்கம் யார் இருக்கான்னு தெரியாதான். அப்படி வந்து புழுதியை கிளப்பி ஓடுபவை மீது சத்தியமாக அல்லாஹ் சொல்லும்போது அந்த வார்த்தை அப்படியே பயன்படுத்த அதை தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கிறான். அந்த குதிரை மேல அது செய்கின்ற வேலைகளை ஒன்னொன்னா சொல்லிக்கிட்டே வந்து அதன் மீது சத்தியமாக, அதன் மீது சத்தியமாக, இப்படி சத்தியம் செய்து கொண்டே வந்துகிட்ட மனிதன் ஃபஸர் நபிஹி நக்க ஃபஸத் நபிஹி ஜம்மா. அது எப்படி போகுமா? படைகளுக்கு மத்தியில ஒரு பெரிய எதிரி படை இருக்குமா, அந்த படைகளுக்கு மத்தியில ஊடுருவி செல்லுபவை மீது சத்தியமாக. அந்த குதிரை என்ன செய்யுமா? ஒரு பெரிய படை இருக்குமா, எதிரி படை, அப்படியே அதுக்கு மத்தியில வந்து சென்டர்ல ஓடி ஊடுருவி சென்றுட்டே இருக்குமா, அதன் மீது சத்தியமாக அல்லாஹ் சொல்றான். இத்தனை விஷயங்கள் அல்லாஹ் சொல்லி கொண்டு வந்து இதை ஏன் சொல்றான்? சாதாரண விஷயத்தை குதிரைக்கு விஷயம் சொல்ல வேண்டிய அவசரம் என்ன? குதிரை இப்படி செய்து அப்படி செய்து அது மேல சத்தியமா இது மேல சத்தியமாக சொல்லிக் கொண்டே வந்து அல்லாஹ் கடைசியில சொல்றான், இன்னல் இன்சான் அலி ரப்பிஹி லகனூத். மனிதன் நன்றி கெட்டவனாக இருக்கிறான். என்ன எவிடன்ஸ், என்ன விட்னஸ், என்ன நான் எப்படி நன்றி கெட்டவனா இருக்கிறேன்? நாளைக்கு மனிதன் கேட்பானா? அதற்கு அல்லாஹ் சொல்றான், அதற்கு அவனே சாட்சியாக இருக்கிறான். இன்னல் இன்சான் அலி ரப்பிஹி லகனூத் வ இன்னஹு அலா தாலிக லஷஹீத். அதற்கு யார் சாட்சியா இருக்கிறாங்களா? அவனே சாட்சியா இருக்கிறான். அதுக்கு அவனே சாட்சி. நாளைக்கு மறுமையில வந்து அவன் என்னென்ன செய்தான், ஒரு மனிதன் வந்து எப்படி நடந்துகிட்டான், என்னென்ன செய்தான், எப்படி எப்படி நடந்துகிட்டான்னு சொல்லிட்டு வந்து யாரு சாட்சியா இருக்காங்களா? அவனோட உறுப்புகள் சாட்சி சொல்லுமா. ஒரு ஒரு உறுப்பும் பேசுமா, அவனுக்கு எதிராக பேசும், அவன் நன்மை செய்திருந்தா அவனுக்கு சாதகமாக பேசும். ஒரு ஒரு உறுப்பும் அவனுக்கு சாட்சி சொல்லுமா. அதுக்காக தான் அல்லாஹ் சொல்றான், அதற்கு அவனே சாட்சி. எவிடன்ஸ் யாரும் தேவையில்லை. நாளைக்கு நிற்கும் போது அந்த உறுப்புகள் பேசுமா. இப்ப நம்ம யோசிச்சு சிந்திச்சு பார்க்கணும். அப்ப அந்த மக்கள் வந்து அந்த வசனம் இறங்கும் போது பார்த்தாங்களாம், ஓடுபை ஸ்பீடு, வேகம், வேகமாக ஓடுபை மீது சத்தியமாக. அப்போ அல்லாஹ் என்ன சொல்ல வரான்? ஒரு ஒரு வசனம் இறங்கிட்டே இருக்கு. அந்த மக்கள் வந்து ஆச்சரியத்தோடு கேட்டுட்டு இருக்காங்களாம். குதிரை ஓடிட்டு இருக்கு, புழுதியை கிளப்புது, நெருப்புகளை கிளப்பிட்டு ஓடிட்டு இருக்கு. சென்டர்ல வந்து அந்த ஊடுருவி அந்த எதிரிகள் மத்தியில படைகள் மத்தியில போகுது. இதுமே சத்தியமாக அல்லாஹ் என்ன சொல்ல வர்றான் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்க அந்த நேரத்துல அல்லாஹ் சொல்றான், மனிதன் நன்றி கெட்டவன், அதற்கு அவனே சாட்சியாக இருக்கிறான் என்ற வசனத்தை தொடர்ந்து இன்னும் சொல்லிட்டு வரான். இப்ப நம்ம என்ன புரியுது இதுல இருந்து? குதிரை எதுக்கு உதாரணமா சொல்லணும்? நேரடியா மனிதன் நன்றி கெட்டவன் சொல்லிட்டு போலாமே, எதற்கு குதிரையை பத்தி அப்படி வர்ணிச்சு சொல்லி வந்து லாஸ்ட்ல வந்து மனிதன் நன்றி கெட்டவன் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? சிந்தித்து பார்த்தால் அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு வாட்டி சிந்திச்சு பாருங்க. அல்லாஹ் ஒரு மனிதனுக்கும் குதிரைக்கும் ஒரு உதாரணமாக சொல்லி இந்த விஷயத்தை சொல்லி, நீ குதிரைக்கென்னா நன்றி கெட்டவன். அந்த குதிரை எப்படி செய்யும் தெரியுமா? தன் எஜமானி வந்து கொஞ்சம் புல்லு போடுவானா, அதுக்கு ஏதோ கொஞ்சம் புல்லு போடுவானா. அந்த புல்லு போட்ட நன்றி விசுவாசத்தினால என்ன செய்தா, அவர் வந்து அதிகாலையில வந்து ஒரு 3 மணிக்கு ஒரு 2 மணிக்கோ எந்தி கிளம்பு போலாம், எங்க போர் செய்யறதுக்கு, இன்னும் மற்ற தேவைகளுக்கோ சரி கிளம்பு போலான்னு சொன்ன உடனே நான் ரெடின்னு சொல்லுவேன். புல்லு தானே போட்ட, நான் 4 மணிக்கு எழுப்புறியா, 5 மணிக்கு வர்றேன், 6 மணிக்கு எந்திக்கிறேன்னு சொல்லாத, அது நீங்க எப்போ தட்டுனாலும் நான் தயாராக இருக்கிறேன். அதிகாலை தாக்குதல் நடத்து போய் மீது சத்தியமாக அல்லாஹ் சொல்றான். எப்படி ஓடுமா அது? மூச்சிறைத்து கொண்டு ஓடுமா. ஏன் எஜமானி உட்கார்ந்ததுக்கு அப்புறம் மெல்ல போறது, நடந்து போறது, ஏன் மூச்சிறைத்து கொண்டு ஓடணும்? எஜமானுக்கு நன்றி செலுத்துதான் அது. வேகம் வேகம், எங்க பார்த்தாலும் வேகம். எப்படி செய்தான் வேலை? மின்னல் வேகத்துல. புல்லுதான் போடுறான் அதுக்கு எஜமானி. புல்லு போட்ட நன்றி விசுவாசத்துல என்ன செய்தான்? எப்போ எழுப்பினாலும் நான் தயாரா இருக்கிறேன், நீங்க போன்னு சொன்னா எப்படி போவோம் தெரியுமா? மின்னல் வேகத்துல வேகத்துல போயிட்டு இருக்குவேன், வேகமா போயிட்டு இருக்குவேன். எப்படி போகுதான் அந்த வேகத்தை அல்லாஹ் வந்து எப்படி சொல்றான் பாருங்க. அது போகும்போது அது கால்கள்ல அந்த கால் இருக்குமா இல்லையா, நெருப்பு அப்படியே பறக்குமா, நம்ம நல்லா தெரியுமா. அப்புறம் அது போகும்போது புழுதியை கிளப்பிட்டு போகுமா. அது போன 10 நிமிஷத்துக்கு அங்க என்ன நடக்குதுன்னு யாருக்கும் தெரியாதான். அந்த மாதிரி வேகம் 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 வேகத்தை பத்தி சொல்லிட்டே இருக்கான் மனுஷன். அல்லாஹ் சொல்லும் போது வேகத்தை பத்தி சொல்றான். கடைசியில சொல்றான், யார் எங்க போய் தாக்குதல் நடத்துதான், எல்லாரும் ஒரு பெரிய கூட்டம் நிக்குதான், எதிரிகள் கூட்டம், படைகள் நிக்குதான். அந்த படைகளுக்கு மத்தியில போய் தாக்குதல் நடத்துதான். அது தாக்குதல் நடத்தாது, அது மேல உட்கார்ந்த எஜமான் தான் தாக்குதல் நடத்துவான். ஆனா எது வந்து அது அதுக்கு சாதகமா இருக்கு, அது இப்படி இப்படி எதிரி பெரிய படை இருக்க, பயந்துட்டு நான் போக மாட்டேன் சொல்லி நிக்கலாமே அந்த குதிரை. அது என்ன செய்து அப்படியே படைகளுக்கு மத்தியில தன் உயிர் போனாலும் பரவாயில்ல, எதற்காக? எஜமான் எனக்கு வந்து சாப்பாடு போட்டான், தீனு போட்டான், புல்ல போட்டான், அந்த ஒரு காரணத்தினால நான் விசுவாசமா இருக்க போறேன், நான் என் உயிர் விடவும் தயாரு சொல்லிட்டு அந்த மத்தியில அந்த எதிரி படைகளுக்கு மத்தியில உள்ள அப்படியே உள்ள போகுதான், சென்டர்ல வேகமா போகுதான். சொல்லிவிட்டு அல்லாஹ் என்ன சொல்றான், இன்னல் இன்சான லி ரப்பிஹி லகனூத், மனிதன் நன்றி கெட்டவனாக இருக்கிறான் என்று அந்த குதிரையை வந்து கம்பேர் பண்ணி உதாரணமாக மனிதனை பத்தி சொல்றான். எதுக்கு சொல்லணும் மனிதனை பத்தி? மனிதனுக்கு அல்லாஹ் செய்த அருட்கொடைகள் ஒன்னா ரெண்டா? அல்லாஹ் சொல்றான் திருமறை குர்ஆன், எண்ணி பார்க்க முடியுமா? உன்னால் சொல்லிட முடியுமா? 1000, 2000, 2 லட்சம், 2 கோடி, 2 மில்லியன், பில்லியன் சொல்லவே முடியாதான். நான் மனிதனுக்கு செய்த பாக்கியங்களை அவன் என்ன இயலாது, அப்படிப்பட்ட பாக்கியங்களை நான் அவனுக்கு நான் செய்திருக்கேன் அல்லாஹ் சொல்றான். இப்படிப்பட்ட நான் பாக்கியங்களை செய்து அவனுக்கு தேவைப்பட்ட எல்லாமே நான் ஏற்படுத்தி இந்த உலகத்துல நான் கொடுத்தா அவன் எனக்கு எப்படி இருக்கான் தெரியுமா? நன்றி கெட்டவனாயிருக்கிறான்.
சின்ன சின்ன காரணங்கள், சின்ன சின்ன காரணம். நன்றி எப்படி செலுத்துறது அல்லாஹ்வுக்கு? எப்படி நன்றி செலுத்தணும்? முதல் விஷயம், எதை செய்தாலும் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நன்றி செலுத்துறது இல்லை. சாப்பாடு இருக்கு, சாப்பிட போறோம். யார் சாப்பிட போறோம்? நம்ம வயிற்றுக்கு நம்ம சாப்பிட போறோம், பசிக்கு. அதுக்கு நம்ம என்ன செய்யணுமா? பிஸ்மில்லான்னு சொல்லணுமா? பிஸ்மில்லான்னு சொல்லிட்டா அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துற மாதிரியா. அதுக்கப்புறம் என்ன செய்யணும்? நம்ம தான் தீங்க போறோம் வயிறு நிறைய. நீ வயிறு நிறைய சாப்பிடு, சாப்பிடறதுக்கு முன்னாடி நீ சொல்ல வேண்டிய வார்த்தை பிஸ்மில்லா. இந்த வார்த்தையை சொன்னாலே போதும், பிறகு நீ வயிறு நிறைய சாப்பிடுப்பா. ஒரு வார்த்தை சொன்னா எனக்கு நன்றி செலுத்துற மாதிரி. ஐ வேளை தொழுகை. நம்ம யார்கிட்ட வேலை செய்யறோம், ஏதாவது கம்பெனியில வேலை செய்யறோம், எங்கன வேலை செய்தா நமக்கு எதுனா ஒரு பிரச்சனை, குடும்பத்தோடு இருக்கிறோம், கொஞ்சம் தலைவலியோ ஏதோ சின்ன விஷயம் சொன்னா ஒரு இடத்துல கம்பெனியில வேலை பார்த்தா அவன் திட்டுவானே சொல்லிட்டு என்ன செய்வோம் தெரியுமா? நம்ம கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டான், கம்பெனில இருந்து வெளியில வர வரைக்கும் எப்படியோ யாருக்கும் சொல்ல முடியாதான், என்ன பிரச்சனை சொன்ன சம்பளம் தர மாட்டான், கத்துவான், திட்டுவான். இப்படி பயம் நம்மளுக்கு எங்க வேலை செய்யும் போது. அல்லாவுக்கு நன்றி செலுத்த தொழுவணும். ஐ வேளை தொழுகை. அல்லாஹ் என்ன சொல்றான்? உங்களுக்கு 24 மணி நேரம் ஓய்வுக்கு நேரம், தூங்குறதுக்கு நேரம், சாப்பிடறதுக்கு நேரம், எல்லா நேரம் இருக்கு. 5 நிமிடம் ஒரு தொழுகைக்கு 5 நிமிடம் எடுத்துக்கொண்டா ஐவேளை தொழுகை 25 நிமிஷம் வச்சுக்கோங்க. 25 நிமிடம் எனக்கு நன்றி செலுத்த மாட்டீங்களா? ஏன்பா ஒட்டுமொத்த உலகமும் நீங்கள் எந்த விதமான நன்றி செலுத்தாமல் இருந்தாலும் அல்லாஹ் ரப்பிலான் தேவையற்றவன். நம்ம நினைச்சிடக்கூடாது, நம்ம நன்றி செலுத்துறோம்னா அல்லாஹ்வுக்கு வந்து நிம்மதியா இருக்காது போல நினைக்கவே கூடாது. நமக்கு தான் தேவை. எதுக்கு? நாளைக்கு மறுமையை சந்திக்க இருக்கிறோம். சின்ன சின்ன விஷயங்களுக்கு தொழுகையை நாம சில வீடியோ எல்லாம் பாக்குறோம். கால் இல்ல அவனுக்கு, 2 கால் இல்ல, அப்படியே தொழுகைக்கு வந்து நேரத்துக்கு வந்து தொழுதுட்டு இருக்கான். உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல படுத்திருக்காங்க. ஹாஸ்பிட்டல்ல படுத்திருந்தா அவளால கையும் காலும் அசைக்க முடியாத நிலைமை. அப்படியே ஹாஸ்பிட்டல்ல வந்து அப்படியே தொழுறாங்க. அப்படி மெல்ல அசைவுகள், சின்ன சின்ன அசைவுகள் தான். எதுக்கு? அல்லாஹ்வுக்கு நன்றி கடன் செலுத்தணுமா? நம்ம அதிகமான மக்கள் என்ன செய்யறோம்? சின்ன சின்ன உபாதைகள் தான், சின்ன சின்ன விஷயங்கள் தான், உடனே அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறது இல்ல, தொழுகிறது இல்ல, தொழுகை இல்ல. அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறது நம்ம மிகவும் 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 பலகீனமாக இருக்க காரணத்தினால்தான் அல்லாஹ் சொல்றான், படைத்த மனிதன் எனக்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறான். அதுக்கு தான் குதிரையை வந்து உதாரணமா சொல்லி சொல்றேன். நம்ம என்ன செய்யணும்?
நமக்கு அல்லாஹ் கொடுத்த செல்வத்துக்கும் பாக்கியத்துக்கும் இந்த பிறப்புக்கும் நாம செய்ய வேண்டிய நன்றி கடன் என்ன தெரியுமா? அதிகமாக நன்றி செலுத்துறது நம்மளோட வேலை. ஆகையால் நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக, நன்றி செலுத்தி இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ்வை நாம் எல்லாரையும் ஆக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடம் பிரார்த்தித்தராக இருந்து முதல்வரை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் மனிதர்களை நன்றி கெட்டவர்களாக இருக்கிறார்கள். எனக்கு நன்றி செலுத்துவதற்கு அவர்கள் நிறைய பேர் கஞ்சத்தனம் செய்கிறார்கள். அல்லாஹ்வுக்காக தர்மம் செய்யறோமா, அதுல கஞ்சத்தனம். அல்லாஹ்வுக்காக தொழுகிறோமா, அந்த தொழுகையில வந்து நம்ம அல்லாஹ்வுக்காக தொழுகிறோமா இல்லைன்னா பெருமைக்காக நமக்கு தெரியாது. எந்த விஷயம் நாம் செய்தாலும் சரி அல்லாஹ்வுக்காக செய்யறோம், நாளை மறுமை வெற்றிக்காக செய்யறோம் என்ற வந்து ஒரு உள்ளத்துல நம்ம ஒரு ஆழமாக ஒரு சிந்தனை இருக்கணும். எதற்கு? மனிதர்கள் மாதிரியா அல்லாஹ் வந்து பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருக்கிறான். மலக்குமார்கள் நம்ம நன்மைகளை தீமைகளை எழுதி கொண்டிருக்கிறார்கள். நம்ம இந்த உலகத்துல வந்து எப்படியாவது ஆக்ஷன் பண்ணிடலாம், யாரையாவது ஏமாத்திடலாம், எப்படி பொய் சொல்லலாம், இன்னொருத்தரை வந்து குற்றவாளி ஆக்கிடலாம், எதன்னா செய்யலாம். ஆனா அல்லாஹ் சொல்றான், நான் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டு இருக்கிறேன், என்னை வந்து ஏமாற்றவே முடியாது. ஏமாத்த முடியுமா? மலக்குமார்கள் நீ மனதுல நீ என்ன நினைக்கிற, நீ என்ன செய்ய போற, என்ன பேச நினைக்கிற, நீ யாரை ஏமாத்துற, எல்லாமே வந்து எழுதப்படும். நாளைக்கு மறுமையில நினைக்குவாங்களாம், இப்படி செய்திருக்க கூடாதே, அந்த மாதிரி வார்த்தையை நாளைக்கு சொல்லிடாதீங்க மறுமையில. இன்றைய தினம் நீங்க வாழும் போதே அல்லாஹ்வுக்கு நன்றியோட, எது செய்தாலும் அல்லாஹ்வுக்கு இரையச்சத்தோட நீங்க செய்யக்கூடிய விஷயங்களை இரையச்சத்தோடு செய்து விடுங்கள் என்று அல்லாஹ் நம்ம எதிர்பார்க்கிறோம். அந்த மாதிரி நாளைக்கு மறுமையில சொல்லிடக்கூடாதான். அதனால அல்லாஹ் ரப்பி ஒரு 14 அத்தியாயம் இப்ராஹிம் என்ற அத்தியாயத்தில் ஒரு வார்த்தையை சொல்றான். நிறைய விஷயங்களை சொல்லும் போது நிறைய விஷயங்களை சொல்றான் அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல. அதுல வந்து ஒரு விஷயம் நாம் தெரிந்து கொள்வதற்காக அந்த இப்ராஹிம் என்ற 14வது அத்தியாயத்தில் வஇத அத்தன ரப்புக்கும், அல்லாஹ்வின் பிரகடனத்தை நீங்கள் எண்ணி பாருங்கள், பிரகடனப்படுத்தியதை எண்ணி பாருங்கள். லைன் ஷக்கர்தும் ல அஸீதன்னக்கும், நீங்கள் எனக்கு நன்றி செலுத்துங்கள், நான் உங்களுக்கு என் அருளை அதிகப்படுத்துவேன். வலையின் கஃபர்தும், நீங்கள் மறுத்தால், நன்றி செலுத்தாவிட்டால், அல்லாஹ் சொல்றான், இன் அதாபில ஷதீத், என்னுடைய தண்டனை இருக்கு பாத்தீங்களா, மிகவும் கடுமையானது. நீங்கள் நன்றி செலுத்தாவிட்டால் உங்க இஷ்டம், வாழ்ந்துக்கோங்க. இந்த உலகத்துல எத்தனை நாள் வாழ போறீங்க, திரும்பி என்னுடன் தான் திரும்பி வர போறீங்க, வாழ்ந்துட்டு போங்க. ஆனா எனக்கு நன்றி செலுத்தவில்லை என்று சொன்னால் என்னுடைய தண்டனை மிகவும் கடுமையானது. அல்லாஹ்வின் எச்சரிக்கை இது. திருமறை குர்ஆன் அதிகமான இடத்துல வந்து அல்லாஹ் எச்சரிக்கை செய்துட்டே இருக்கான். நரகத்தை பத்தி எச்சரிக்கை செய்யறான், நாளைக்கு தண்டனை பத்தி எச்சரிக்கை செய்யறான். இப்படி எச்சரிக்கைகள் அதிகமா இருக்கு, அதிகமான அறிவுரைகள், அதிகமான எச்சரிக்கைகள். இதுல முக்கியமாக பிரத்யேகமாக யா அய்யுஹல்லதீன ஆமனு, முஸ்லிம்களுக்கு, மூமின்களுக்கு, முஸ்லிம்களுக்கு, விசுவாசிகளுக்கு சொல்லக்கூடிய அறிவுரைகள் தான் அதிகம். நீங்க வந்து நல்ல விசுவாசியில இருக்கிறீங்க, நீங்க வந்து இறையச்சத்தோடு இருங்க, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதா இருங்க, அதிகமான நன்மைகள் செய்யுங்க. நீங்க நன்மைகள் செய்தால் லயின் ஷக்கரத்தும் ல அஸீதன்னக்கும், நீங்கள் வந்து நன்றி செலுத்தினால் நான் உங்களுக்கு என்னுடைய அருளை அதிகப்படுத்துவேன் அல்லாஹ் சொல்றான். நீங்கள் மறுத்தால் என்னுடைய தண்டனை மிகவும் கடுமையானது. இப்படி நீங்க தண்டனைக்கு நாம் அஞ்சு கொண்டு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக, அதிக அதிகம் நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக, இந்த துனியாவுல வந்து நாம் எதையும் மறைத்து விடலாம், அல்லாஹ்விடம் மறைக்க முடியாது. ஆகையால வந்து எது செய்தாலும் இறையச்சத்தோடு, நேர்மையோடு, உண்மையான வார்த்தைகளை பேசி, அல்லாஹ்வுக்காக எது செய்தாலும் அல்லாஹ்வுக்காக செய்கிற எண்ணத்தோடு செய்து மறுமையில இம்மையிலும் மறுமையிலும் மிகப்பெரிய வெற்றியை அடையக்கூடிய மக்களாக, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை அடையக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் நாம் எல்லாரையும் ஆக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடம் பிரார்த்தித்தனாக என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.